கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் தினசரி குடிக்கிறவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வேதனையோடு சொல்லுகிறார். ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க யூனிஃபார்மோட. ஒரு நீதிபதி சொல்லுகிறார், நீங்கள் மாணவர்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதை தடுக்காவிட்டால் நாங்களே டாஸ்மாக் கடையை மூட வேண்டிய காரியம் வந்துவிடும் என்று அரசாங்கத்துக்கு எச்சரிப்பு கொடுத்து ஒரு நீதிபதி பேசுகிறார். அப்ப எந்த அளவுக்கு இந்த மதுபான கடை பாதித்திருக்கிறாரு. எத்தனை பேர் தினந்தோறும் அதுக்காக ஜெபிக்கிறோம்? நீங்க யோசிங்க, என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஜெபம் பண்றோம். இந்த மதுபான கடை இவ்வளவு பெரிய சாபம், இவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்குது, தினந்தோறும் நம்ம ஜெபிக்கிறோமா? அதுக்காக நம்ம ஒருத்தருக்கு வியாதி வந்து ஆஸ்பத்திரியில இருந்தா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஜெபிச்சுட்டு விட்டுருவீங்களா? உங்க குடும்பத்தார் வியாதியில இருந்தா எங்கெங்க அவன் ஓடுறீங்க, எங்க ஜெபம் நடந்தாலும் ஓடுறீங்க, சுகம் பெறணும் சுகம் பெறணும், மணிக்கணக்கா நாள் கணக்கா ஜெபிக்கிறீங்க. ஆனா இந்த சாபக்கேடு மாறக்கு நம்ம எவ்வளவு தூரம் ஜெபம் பண்றோம் யோசித்து பாருங்க.
சென்னையில் ஒன்றரை கோடிக்கு மேலே வாலிபர்கள் குடிக்கு அடிமையாக இருக்காங்க. அதுவும் பள்ளிக்கு போகிற பிள்ளைகள் வாலிபர்கள் குடிக்கு அடிமையாக இருக்காங்க, ஆல்கஹாலுக்கு அடிமையாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால அதை வந்து துன்பப்படுறாரு, துக்கப்படுறாரு, துயரப்படுறாரு. ஐயோ வாலிபர்கள் வழி தவறி போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். இந்த வாலிபர்கள் வழி தவறாத ஒரு ஒரு வெற்றி பாதையில, ஒரு முன்னேற்ற பாதையில போறதுக்கு மோகன் சி லாசரஸ் அவர்கள் வேதத்திலிருந்து எந்த விளக்கமும் கொடுக்கல. அதாவது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் என்ன இந்த உலகத்தில் வாழணும்னா? கல்வி, ஒழுக்கம், ஆரோக்கியம். கல்வியை மையமாக வச்சு இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் வேதத்திலிருந்து ஒரு விளக்கமும் கொடுக்கல. ஆரோக்கியத்தை மையமாக வச்சு இந்த வேதத்திலிருந்து மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஒரு விளக்கமும் கொடுக்கல. ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம்னா ஒழுக்கம் மட்டும் எப்படி வந்துடும்? கல்வியும் ஆரோக்கியமும் சேர்ந்தா தான் இங்கே ஒழுக்கம் வரும். அது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாது. அதனால அதெல்லாம் சொல்லாத, இதை மட்டும் குடிக்கிறாங்க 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 அப்படின்னு புலம்புறாரு. குடிப்பா அது என்ன சொல்றாரு, ஒரு குடிக்கிறாங்க, இந்த டாஸ்மார்க் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணல சரியா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் பண்றீங்க, அதை விட்டுடுறீங்க. ஒரு உறவினர்கள் வந்து உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்காக அரை மணி நேரம் பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணீங்க, நாலு கணக்கில் ஜெபம் பண்ண மாட்டீங்களா? அங்கே இங்கே ஓடி ஜெபம் பண்ண மாட்டீங்களா? எங்கே ஜெபம் பண்ணாலும் பிரயோஜனம் கிடையாது. செய்ய வேண்டியதை சரியா செய்யலைன்னா அதுக்கு அர்த்தமே கிடையாது. நம்முடைய அதாவது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய அடிப்படை தேவைகள் கல்வி, ஒழுக்கம், ஆரோக்கியம், இதை மையமாக வச்சு அவர் bible விளக்கமே கொடுக்கறது கிடையாது. அதனால இன்னைக்கு குடும்பத்தில் குழப்பம், குடும்பத்தில் குழப்பம் குழப்பம். இப்போ வந்து அவங்க வந்து வாலிபர்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க தண்ணி அடிக்கிறாங்க சரக்கு அடிக்கிறாங்க சரக்கு அடிக்கிறாங்க, அடிக்கிறா அடிப்பாங்க. நீங்க அடிக்கலையா?
மோகன் சி லாசரஸ் அவர்களே, நீங்க சரக்கு அடிக்கலையா? நீங்க சரக்கு அடிக்கிறீங்க, அவன் அடிக்கிறான், வாலிபர் அடிக்கிறான், படிக்கிற பிள்ளைங்க அடிக்கிறாங்க. அதெல்லாம் என்ன தப்பு இருக்குது? முதல்ல நீங்க அடிக்கிறத நிறுத்துங்க. மக்கள் வந்து சரியா புரிஞ்சுனீங்க. அதாவது இந்த வேதமானது ஆரோக்கியத்தை மையமாக வச்சு எழுதப்பட்டது. ஆண்டவருடைய கான்செப்டே நம்முடைய அங்கத்தினுடைய ஆரோக்கியம் தான். இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் நரை தன்னுடைய எழுபது எழுபது வயதான மோகன் சி லாசரஸ் அவர்கள் தன்னுடைய நரைத்த முடிக்கு டை அடிக்கிறாரு. அதனால வாலிபம் போய் சரக்கு அடிக்கிறான், அவர் அடிக்கிறாரு, இவனும் அடிக்கிறான். வேற ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஒரு வயதான ஒரு நபருக்கு பைபிளை பற்றி மணிக்கணக்கில் பிரசங்கம் செய்யும் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு, அவரை போன்றவர்களுக்கு தலைக்கு டை அடிக்கூடாது அப்படின்னு தெரியாத போது அந்த வாலிபனுக்கு அங்கன்னு தெரியும். எல்லாமே என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு. சரக்கு அடிக்கிறது ஒரு ஜாலி ஆகி போச்சு இப்போ. ஏன்னா சாமி கும்பிட்றது ஒரு ஜாலி, ஒரு ட்ரிப்பு, ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரான் சாமி கும்பிட்றதுக்கு. ஒரு தண்ணீர் ஒரு தன்னை ஒரு கட்டுப்பாடோடு இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்ற விஷயத்தை உணர்றதே கிடையாது. கட்டுப்பாடுன்னா எல்லாத்துலேயுமே கட்டுப்பாடு, உணவுல கட்டுப்பாடு, உடையில கட்டுப்பாடு, தலைமுடிக்கு டை அடிக்கக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அடுத்தவன் சொல்றான், அடுத்தவன் குடிக்கிறான், அடுத்தவன் குடிக்கிறான், அடுத்தவன் குடிக்கிறான், அடுத்தவன் குடிக்கிறான், நான் குடிக்கல, நான் குடிக்கல, நான் குடிக்கல, நீயும் குடிக்கிறான், அவனும் குடிக்கிறான். இது குடிக்கு சமம். தலைக்கு டை அடிக்கிறது சரக்கு அடிக்கிறது சமம். குடிக்கு குடி கூட ஆல்கஹால் கூட உடம்பு கொஞ்சம் நல்லதுதான் செய்யும். ஆனா நீங்க அடிக்கிறீங்க மோகன் சி லாசரஸ், உங்க தலை நரைத்த முடிக்கு டை அடிக்கிறீங்களே, அது பெரிய பாது அழிவு. உங்களை உங்களை அங்கத்தை அது அழிக்கும், உங்களுடைய உள்ளுறுப்புகளை அது அழிக்கும். இதை நீங்க உணரவில்லை மோகன் சி லாசரஸ் அவர்களே, இதை நீங்க உணரவில்லை. நீங்க என்னைக்கு உணர்றீங்களோ அப்பதான் அந்த வாலிபனை திருந்துவான். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.